வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனுக்கு chengalpattu லேருந்து மேலமையூர் தலைவருங்க. அதாச்சும் அவங்க வீட்டில் நிறைய செடிகள் வச்சுருக்கிறாங்க. அந்த செடிக்கு வந்து உரம் வைக்கணும், எனக்கு வந்து உரம் மிக்சிங் கொடுங்க, உங்கள் நர்சரி உங்கள் யூடியூப் வீடியோ எல்லாம் நிறைய பார்த்துருக்குறேன், அந்த உரங்கள்லாம் நல்லா கலந்து கொடுக்குறீங்க, அதனால் எனக்கு வந்து என்கிட்ட செம்மண்லாம் நிறைய இருக்குது, உரம் மட்டும் கொடுத்தீங்கன்னாக்கா நான் போய் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
எங்கள் பக்கத்தில் மேலமயூர் பஞ்சாயத்து தலைவராக இருக்கேன். எங்கள் வீட்டில் எங்கள் ஒய்ஃப் ஆசைப்பட்டு செடியெலாம் வாங்கி வந்து வச்சுட்டாங்க. இதை வந்து அண்ணா கொஞ்ச நாளாக பழக்கம். ஒரு இடத்துல வந்து யூடியூப்பில் வந்து அடிக்கடி நான் பார்ப்பேன், அது ஒரு ரீல்ஸ்லாம் பார்ப்பேன், நல்லா இருக்குது. மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது, ஒரு கார்டன்ஸ்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. சரி இவரோட ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வந்தேன். எருவெல்லாம் மிக்ஸ் பண்ணி தரேன் பார்த்தா லைவாக மிக்ஸ் பண்ணி தரேன் வாங்க அப்படின்னு நான் கூப்பிட்டுருக்காரு. இதை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
நம்ம வந்து நல்ல தொழு உரம், அதாச்சும் ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் நல்லா மக்குனது அதை எடுத்துக்கலாம். ஒரு நாலு பாண்டு எடுத்துக்கிறேங்க. அவர் வந்து நம்ம கிட்ட மூணு மூட்டை கேட்டிருக்கிறாரு, நாலு பாண்டு எடுத்துக்கிறோம். பாருங்க பாருங்க தொழு உரம் தெரியுதுங்களா? ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் நல்லா மக்கி இருக்கணும்.
ம்
நிறைய பேர் வந்து இந்த பச்சையாக போட்டுருவாங்க, இந்த மாட்டு சாணத்தை ஈரம் காயாமல் அந்த காஞ்சி வெரைட்டி மாதிரி இருக்கும், அதெல்லாம் போடுவாங்க.
ம்
அது போடவே கூடாது. மக்கி அதுவே மண்ணாயிரும். மண்ணான பிறகு தான் நல்ல உரம், நல்ல நுண்ணுயிர்கள் இருக்கும் அதில்.
ம்
இதை நாம் கொட்டிக்கலாம். நாலு பாண்டு.
ம்
அடுத்து நம்ம வேப்ப முன்னாக்கு போட்டுக்கிறேங்க. வேப்ப முன்னாக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூச்சிகள் அரிக்காது. இந்த வேப்ப முன்னாக்கில் வந்து கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த கசப்பை வந்து செடி சாப்பிடும். நம்ம என்ன உரம் கொடுக்குறோமோ அதை தான் செடிகள் சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது இந்த கசப்பாக சாப்பிடுது இல்லையா, அப்போ அந்த பூச்சிகள் வந்து உட்காராது. ஏன்னா அந்த இலையை சாப்பிடும்போது பூச்சிகளுக்கு கசப்புத்தன்மை வரும். அந்த நீங்கள் இப்போ பூச்செடிகள் தான் வளர்க்க போறீங்க, அந்த பூச்சி இலைகளை வந்து பூச்சிகள் வண்டுகள் அந்த மாதிரி வந்து அரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த வேப்ப முன்னாக்கு மிக்ஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்த நாலு பாண்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கிலோ வேப்ப முன்னாக்கு மிக்ஸ் பண்ணுறோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நல்ல சத்து இருக்குது. நம்ம இப்போ ஆட்டோட சாணம் மாட்டோட சாணம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மண்புழுவோட சாணம் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறேன். இந்த இதுக்கு பத்து கிலோ போடுறோம் நம்ம. பாருங்க, பத்து கிலோ மண்புழு உரம் சேர்க்குறோம். இதில் நிறைய மண்புழுக்கள் மண்புழு முட்டைகள் இருக்கும்.
இந்த வேப்பம் போட்டீங்களா, வேப்பம் செடி பூச்சியெல்லாம் இலையெல்லாம் கசக்கும்னு சொன்னீங்களே, இது இயற்கையான அந்த மூலிகை செடிலாம் அந்த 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 என்ன சொல்லுவாங்க மூலிகை செடிலாம் வச்சு மூலிகை செடி சாப்பிட்றதுக்காக நான் வச்சிருக்கேன்.
வேப்பம் புண்ணாக்கு போட்டு, ஆமாம், மூலிகை செடிகள். நீங்கள் மூலிகை செடிகள் வச்சுருக்கீங்களா?
அது வந்து கசக்கும், அந்த இலையில கசப்பு தன்மை இருக்குமா? அது உரம் பிரச்சனை எதுவும் கிடையாதுங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதாச்சும் பூச்சிகளுக்கு தான் அந்த கசப்புக்காக வைக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேப்ப புண்ணாக்கு சேர்க்கும்போது பழமாக இருந்தாலும் மூலிகை செடிகளாக இருந்தாலும் காய்களாக இருந்தாலும் அதில் அந்த கசப்புத்தன்மை தெரியாது.
சரி
கசப்புத்தன்மை தெரியாது. நான் இதில் மண்புழுக்கள்லாம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, பாருங்க மண்புழுக்கள்லாம் வந்து நிறைய இருக்கும். இது போடும்போது என்ன ஆகுதுன்னா மண்ணை வந்து இருக்க விடாது.
மண்ணை வந்து லூஸ் சாயிலாகவே வச்சுருக்கோம். இந்த மண்புழு உரம் போடுறப்ப ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணத்தில் என்ன ஊட்டம் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு மண்புழுலையும் அந்த ச சத்து இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உங்களோட தொட்டி செடிகளையோ இல்லை தரையில் வைக்கும்போதோ அந்த மண்ணை வந்து செங்கல் மாதிரி இருக விடாது, ஃப்ரீயாக வச்சுருக்கோம். ஏன்னா அந்த மண்புழுக்கள் உருவாகி அது ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் உள்ள. இதோ கூட இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மண்புழுக்கள் இதில் இருக்கும் மண்புழு உரத்தில். அது வந்து உள்ளே ட்ராவல் ஆகும்போது உங்களுக்கு அந்த மண் வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். அடுத்து நம்ம பயோ கம்போஸ்ட்டு சேர்க்க போகிறோம். பயோ கம்போஸ்ட் பயோ கம்போஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இது ஒரு பத்து கிலோ சேர்க்குறோம். ம் ஆன் பண்ணிட்டு இது பார்த்தீங்கன்னாக்கா பயோ கம்போஸ்ட்டு, சிட்டி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயோ கம்போஸ்ட் எதுக்கு போகிறோன்னா, இதில் வந்து நிறைய நுண்ணுயிர் ஊட்டம், இந்த தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம், பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், அந்த மாதிரி ஒரு பதினாலு வகையான நுண்ணுயிர் ஊட்டங்கள் இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு வந்து மண் உங்ககிட்டே இருக்கிறதுனால நாம் இப்போ வந்து இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா தொழு உரம், மண்புழு உரம், வேப்ப முன்னாக்கு, நுண்ணுயிர் ஊட்டம், இதை நாலு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது நாலு மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மூட்டை அளவுக்கு வரும். கிட்டத்தட்ட அந்த மூணு மூட்டையில் நீங்கள் ஒரு ஏழுலேருந்து எட்டு மூட்டை செம்மண்ணை மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான பதமாக இருக்கும்.
இதில் இவ்வளோ மருந்துலாம் போடுறீங்களா? இந்த டிபிஐ, யூரியா அந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்க மாட்டீங்களா?
ஆ அதாவது நம்ம நம்ம golden sujithra nursery கார்டனில் இருக்கிற செடிகளுக்கும் சரி, நம்ம கொடுக்குற கஸ்டமருக்கும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக் தான் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் டிஏபி, யூரியா, காம்ப்ளெக்ஸ் கேட்குறீங்க, அது வந்து பூச்சி உரக்கடையில் கிடைக்குது, அது கிடைக்குது.
ஆ
ஆனால் நாங்கள் அதை ரெஃபர் பண்ணுறதில்ல. ஏன்னா எங்கள் நர்சரியில் நாங்கள் பில்லுக்கு களைக்கொல்லி கூட அடிக்கிறது இல்லை. அது ஆமாம், இயற்கையான முறையில் இதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
இயற்கையான விஷயத்த தயாரிக்கிறீங்க மக்கள். ஓ
இப்போ இதுலேயே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ரிசல்ட் கொடுக்கும், நல்ல பூக்கள் எடுக்கும், புதிய துளிர்கள்லாம் நல்லா வரும். அதனால் நாம் வந்து இந்த டிஏபி, காம்ப்ளெக்ஸ், யூரியா அதெல்லாம் கெமிக்கல் ரசாயன உரன்றதுனால நாம் ரெஃபர் பண்ணுறதில்ல.
அதான்
ஆனால் வைக்கலாம். நீங்கள் வந்து சாப்பிடாம, அதாச்சும் ஒரு பொருள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேண்டான்னு சொல்லிடுவோம். சாப்பிடாம மரங்கள் வளர்க்குறீங்க, இப்போ பூச்செடிகள் மல்லி தோட்டம்லாம் வச்சுருப்பாங்க, கனகாமரம்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் நல்ல மகசூல் வரணும்னா தாராளமாக வைக்கலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். நாங்கள் அதை ரெஃபர் பண்ணுறதில்ல.
சரி
எங்கள் golden sujithra nursery கார்டனில் அந்த மாதிரி உரங்களை வந்து ரெஃபர் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக் மட்டும்தான் கொடுக்குறோம்.
சரி.
அடுத்து வேப்ப முன்னாக்கு போட்டோம், மூணாவது மண்புழு உரம் போட்டோம், இப்போ வந்து நு நுண்ணுயிர் ஊட்டம் போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் அந்த மிக்சிங் ஒரு திரும்ப திரும்ப எப்படி இந்த மணலும் சிமெண்ட்டும் கலக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு வாட்டி கலந்துட்டு அதுக்கப்புறம் இது கூட செம்மண்ணை சேர்த்து அதையும் ரெண்டு மூணு முறை கலக்கணும். மிக்ஸ் ஆகணும், எல்லாம் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகிட்டு செடிக்கு வைக்கும்போது செடியோட ரிசல்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மூட்டை வந்திருக்கு. அதாச்சும் ஒரு மூட்டை கணக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பாண்டு, ரெண்டு சேஃப்டி ஒரு மூட்டை கணக்கு வரும். அந்த ரெண்டு சேஃப்டியில் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு மூட்டை வந்திருக்கு. இந்த மூணு மூட்டையில் வந்து என்ன விலை என்ன அந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம மூணு பேக் வந்திருக்கு இல்லைங்களா, இதனோட விலை கேட்பாங்க. இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபரோ வாடிக்கையாளரோ பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ செலவு அப்படின்வாங்க. அது சொல்கிறேன். முதல்ல ஒரு மூட்டை என்ன வெயிட் வருதுன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னாக்கா இருபது கிலோ வந்திருக்கு. நம்ம முதல்ல ஒரு மூட்டை போட்டோம், அது பதினஞ்சு கிலோ வந்துச்சு. இது வந்து இருபது கிலோ வந்திருக்கு. அடுத்து இன்னொரு மூட்டை பார்த்தீங்கன்னாக்கா
இருப்பா.
பதினாறு தொள்ளாயிரம், அது கிட்டத்தட்ட பதினேழு கிலோ வந்திருக்குங்க. பதினஞ்சு ஒன்று, பதினேழு ஒன்று, இருபது ஒன்று, மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஐம்பத்தி மூணு கிலோ வந்திருக்குங்க. இது மொத்த செலவு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு பாண்டு தொழு உரம், மூணு கிலோ வேப்ப முன்னாக்கு, பத்து கிலோ மண்புழு உரம், பத்து கிலோ நுண்ணுயிர் ஊட்டம், இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு கிலோ வந்திருக்குங்க.
ஹலோ அக்கா சொல்லுங்கக்கா. அக்கா நான் வீடு
இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய். நம்ம அதுக்கு செலவு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல கேட்பீங்க. இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய். வந்து நம்ம வந்து கஸ்டமர் முன்னாடியே வந்து உரத்தை கலந்து கொடுத்துட்டோம். அவரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேட்கலாம் என்னன்னுட்டு. உங்களுக்கு விருப்பமாக இது எப்படி இருந்துச்சு கலவை?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க சொன்னீங்க அந்த யூரியா காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி விஷயத்த மருந்து கொடுக்கறத விட ஆர்கானிக் ஃபுட்டாக நான் தரேன், இயற்கையான விஷயத்துல நான் தரேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரிங்க, இவ்வளோ விஷயம் தரீங்க, இது எப்பவுமே ரெகுலராக இது கிடைக்குமா உங்ககிட்ட? இது எப்பவுமே கிடைக்குமா?
அதாவது இந்த ஆர்கானிக் உரம் எப்பயுமே கிடைக்குமான்னு கேட்குங்க.
ஆ
எப்பவுமே எங்ககிட்ட ஸ்டாக்லேயே வச்சுருப்போம். வேணா பாருங்க, அதை பாருங்க. இது ஃபுல்லாக விஜய் ஆர்கானிக் உரம், அதாச்சும் நுண்ணுயிர் ஊட்டம். இதை நுண்ணுயிர் ஊட்டம் எப்பவுமே நாங்கள் வந்து ஸ்டாக்ல வச்சுருப்போம். எத்தனை மூட்டை இருக்குது பாருங்க. அதே மாதிரி வேப்ப முன்னாக்கும் ஸ்டாக்லேயே வச்சுருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மண்புழு உரங்கள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் எப்போ வந்தாலும் எங்ககிட்ட ரெடியாக ஸ்டாக்ல இருக்கும். தொழு உரம் பேக் சைடில் இருக்குது. அதனால் எந்த கஸ்டமர் எப்போ வந்தாலும் உடனே அவங்க கண் முன்னாடியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரிங்க சார், சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்,
சார் ரொம்ப நன்றி. எங்கள் நர்சரிக்கு வந்து நேரடியாக வந்து நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் பொறுமையாக இருந்து வாங்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
நீங்கள் கொண்டு போயிட்டு உங்கள் செடிகளுக்கெல்லாம் வச்சுட்டு அதனோட செடியோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஆர்கானிக், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்ன்றதுனால நம்ம மாத்திரை போட்டு மறுநாளே சரியாகிற மாதிரிலாம் சரியாகாது.
சரி
இதனோட ரிசல்ட் தெரியணும்னா உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். பதினஞ்சு நாள் கழித்து உங்களோட செடிகள் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷமான விஷயம். மருத்துவ உலகம் வந்து இங்கிலீஷ் மருத்துவம் ஒரு மாதிரி உலகம் போகிற விஷயத்துல நீ ஒன்று இயற்கையாகவே தரணும், மக்களுக்கு தரணும், இயற்கையான விஷயத்தை செய்யணுன்றது எண்ணத்துக்காக உங்கள் வாழ்த்துக்கள், உங்கள் நர்சரிக்கு வாழ்த்துக்கள். நான் பார்த்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் சார். உங்கள் வாழ்த்து.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
நன்றி நன்றி.